மிகப்பெரிய கட்சி வரப்போகிறது அப்படின்னா பெரிய கட்சி காங்கிரஸ். காங்கிரஸ் வரப்போறதா? கண்டிப்பாக வராது. ஏன்னா பிஜேபி இருக்கிற இடத்துல காங்கிரஸ் வரப்போறது இல்லை. சரி, அப்போ வேற எந்த கட்சி? கம்யூனிஸ்டா இருக்குமோ? இல்லை, கம்யூனிஸ்டும் வரப்போறது இல்லை. பிஜேபி இருக்கிற இடத்துல கம்யூனிஸ்டும் வரப்போறது இல்லை. அப்போ வேற எந்த கட்சி? நாம் தமிழர் எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்காங்க. இல்லை, சீமான் ஈவன் ரீசெண்டாக கூட சொன்னார், இல்லை எந்த கட்சியோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டார். அப்போ அந்த கட்சியும் இல்லை. விஜய்க்கு இப்போ வந்து ஒரு டவுட்டு வந்திருக்கும், இவ்வளோ பெரிய இது நடந்து விட்டது. நடந்த உடனே எல்லா கட்சியும் ஏன் சொல்கிறாங்க விஜய் அந்த இடத்த விட்டு ஓடி போய் விட்டார் அப்படிங்கிறாங்க. சென்னை ஹைகோர்ட் விஜய் வந்து கண்டம் பண்ணிருக்காங்க. ஆமாம், பிஎம்மும் அமித்ஷாவும் இவரை மீட் பண்ணுறதுக்கு ஒத்துக்கொண்டு விட்டார்கள், அதுக்காக தான் இவர் போனார். ரெண்டாம் தேதி கிளம்பினார். அண்ணாமலை போனது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டு நிலவரம் இன்னைக்கு அந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் என்ன நடந்தது அந்த நிலவரத்தை பற்றி அவங்களுக்கு அப்டேட் பண்ணி, பர்த் சர்டிஃபிகேட்லாம் கேஸ்ட் நேம் போடுறீங்க, ஸ்கூலில் education இதுக்கெல்லாம் கேஸ்ட் நேம் போடுறீங்க, ஜாபுக்கு போகிற வரைக்கும் கேஸ்ட் நேம் தான். அது எதுக்கு எதுக்காக நான் கேஸ்ட் பேஸ்ட் கோட்டா இருக்கு. ஒரு முப்பத்தாறு முப்பத்தி ஏழு வெளிநாட்டு கார்களை நேபாள் பூட்டான் வழியாக யூஸ் பண்ண car, but high end car, Rolls Royce அந்த மாதிரி high end car, okay, use பண்ண காரை இவங்க உள்ள இம்போர்ட் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி இம்போர்ட் பண்ணதில் இவங்க மேலே இடியெல்லாம் வந்து ரைட் பண்ணாங்க. மோட்டார் பைக் மோதித்து அவர் ஒரு லாயராக என்னமோ அதை இவங்க விசிகே இவங்க இறங்கி அவங்க கார் தான் இதில் மோதினு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் மோட்டார் பைக் காரை இவங்க காரை மோதி விட்டார் அப்படின்னு அவரை அடித்து இது பண்ணிருக்காங்க விசிகே இவங்க.
அதிமுக கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கட்சி வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரத்துல ஏற்கனவே பழனிசாமி அவர்கள் பேசியிருந்தாரு. இப்போ அதனை உறுதிப்படுத்தும் விதமாக நேற்று நாமக்கல் மாவட்டத்தில் பிரச்சாரம் ஈடுபடும் போது பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொல்லி தவெக கட்சியை பார்த்து சொல்லியிருக்காரு. இது வந்துட்டு கூட்டணிக்கு அச்சாரமா பார்க்கலாமா சார்?
கூட்டணிக்கு அச்சாரமாக பார்க்கலாம். ஆனால் அவர் என்ன கட்சின்னு இன்னும் சொல்லலை. ஆனால் நம்மளே உறுதிப்படுத்திக்கலாம். மிகப்பெரிய கட்சி வரப்போகிறது அப்படின்னா பெரிய கட்சி காங்கிரஸ். காங்கிரஸ் வரப்போகிறதா? கண்டிப்பாக வராது. ஏன்னா பிஜேபி இருக்கிற இடத்துல காங்கிரஸ் வரப்போகிறது இல்லை. சரி, அப்போ வேற எந்த கட்சி? கம்யூனிஸ்டாக இருக்குமோ? இல்லை, கம்யூனிஸ்டும் வரப்போகிறது இல்லை. பிஜேபி இருக்கிற இடத்துல கம்யூனிஸ்டும் வரப்போகிறது இல்லை. அப்போ வேற எந்த கட்சி? நாம் தமிழர் எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்காங்க. இல்லை, சீமான் ஈவன் ரீசெண்டாக கூட சொன்னார், இல்லை எந்த கட்சியோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டார். அப்போ அந்த கட்சியும் இல்லை. அப்போ அடுத்த லெவலில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, P M K four point seven percentage ஓட்டு இருக்கு. விஜய் கூட்டணி, விஜய் கட்சி, தமிழக வெற்றி கழகம், அவங்களுக்கு இது வரைக்கும் எவ்வளோ ஓட் ஷேர்னு தெரியல. ஆனால் இப்போ ரீசெண்டாக போன எல்லா இடத்துலையும் வர கூட்டம் அதையெல்லாம் பார்க்குறச்ச எல்லா பொலிட்டிக்கல் பண்டிட்ஸுமே மக்களுடைய ஓட்டு அப்படியே விஜய் பக்கம் சாயும் அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து ஒரு கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட் எடுத்துக்கலாமே, ஒரு பன்னெண்டு பர்சன்ட் பதிமூணு பர்சன்ட் விஜய்க்கு வரும்னால் அப்போ நாம் தமிழர் கட்சியை விட அது இன்னும் பெரிய கட்சி, பிஎம்கே விட பெரிய கட்சி. ஸோ அந்த மாதிரி பார்க்குறச்ச எடப்பாடி அவர்கள் சூசகமாக விஜய் கட்சியை தான் குறிப்பிடுகிறார்கள் அப்படின்னு பேச்சு அடிபடுறது. அதை நம்பலாம். அதுக்கேற்ற மாதிரியே விஜயும் ஏடிஎம்கேவோட பேச்சுவார்த்தை நடத்துகிறார். பிஜேபி அவங்களோட பிஜேபி சீனியர் லீடர் எல்லாம் விஜயோட பேசுறாங்க. விஜய்க்கு என்ன அப்படின்னு இன்னி தேதிக்கு அந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அப்படி ஒரு பதட்ட நிலையில் இருக்கார். அதனால அவருக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் வேண்டியிருக்கு. ஏன்னா அரசியல் அரசியல் களம் எப்படி ஒன்னாலும் மாறும். ஸோ அரசியலை நீடித்து இருக்கணும். இவர் இப்பதான் டெபு அரசியல் இப்பதான் நுழைஞ்சிருக்கார். இந்த கரூர் இன்சிடென்ட் பெரிய ஒரு ஷாக் ஆயிடுத்து. ஸோ இவருக்கு ஒரு ஆதரவை தேடுகிறார். அந்த ஆதரவு பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குமா என்ன அப்படின்லாம் இருக்கு. அதனால அரசியல் தலைவர் இவங்கெல்லாம் பண்டிட்ஸ், அவங்கெல்லாம் பேச விமர்சகர்கள், அவங்கெல்லாம் பேசுறதை பார்த்தால் அண்டு எடப்பாடி அவர்கள் சொன்னதையும் பார்த்தால் சூசகமாக தமிழக வெற்றி கழகம் விஜயோட கட்சியை தான் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
விஜய் அவர்கள் வந்துட்டு அதுக்கு சம்மதி தெரிவிப்பாரா சார்? ஏன்னா வந்துட்டு இங்க களத்துல வந்துட்டு போட்டியே திமுக வர்சஸ் தவெக அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி நேரத்துல அவரோட முடிவு எப்படி சார் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா உறுதிப்படுத்தப்படவில்லை தவெக தரப்புல இருந்து.
உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் விஜய்க்கு இப்போ வந்து ஒரு டவுட் வந்திருக்கும். இவ்வளோ பெரிய இது நடந்து விட்டது. நடந்த உடனே எல்லா கட்சியும் ஏன் சொல்றாங்க விஜய் அந்த இடத்த விட்டு ஓடி போய் விட்டார் அப்படிங்கிறாங்க. சென்னை ஹைகோர்ட் விஜய் வந்து கண்டம் பண்ணிருக்காங்க. நீங்க இப்படி பண்ண தப்பு, அப்படி பண்ண தப்பு, அப்படி இப்படி கண்டம் பண்ணிருக்காங்க. விஜயும் அந்த இடத்தை விட்டு ஓடி போய் விட்டார். ஓடி போனதை நான் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா நாளைக்கு விஜய்க்கு அந்த இடத்துல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தால் தீய சக்திகள் மூலம் என்ன மாறும்னா, இல்ல இல்ல அங்க இருக்கிற மக்கள் அஃபெக்டட் பீப்புள் அவங்க வந்து கொந்தளித்து போய் விஜய் அவங்க அட்டாக் பண்ணிட்டாங்கன்னு பேச்சு வரும். அதனால இதெல்லாம் தாண்டி விஜய் போனது ஓகேன்னு சொல்லுவேன். ஆனால் சென்னைக்கு வராமல் திருச்சியிலேயே அவர் ஸ்டே பண்ணி அதை பார்த்துருக்கணும். அந்த விதத்தில் அவர் தப்பு பண்ணிவிட்டார். இனிமே விஜய் போய் மக்களை பார்க்கறதுக்கு கேட்டிருக்கார், சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் கேட்டிருக்கார், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் மக்களுக்கு அவர் மீது ஒரு நம்பிக்கை போய்விட்டதா? தலைவர் அப்படிங்கிறச்ச அவராகட்டும், அவங்களோட ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவர் ஒருத்தருமே அங்கே இல்லை, ஒருத்தருமே அந்த இடத்துல இல்லை, எல்லாருமே ஓடி விட்டார்கள். ஸோ கைதுக்கு பயந்து விட்டார்களா அப்படின்னு. ஸோ மக்களுக்கு அவர் மேலே ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிருக்குமோ, போய்விடுமோ அப்படின்னு விஜய்க்கு வந்து ஒரு மனசுல லேசா ஒரு சலனம் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறச்ச ஆரம்பத்தில் நம்ம தனியாக நின்று போட்டி போடலாம் அப்படின்னு தான் சொன்னோம். இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு நமக்கு ஓட்டு வரும் என்ன தெரியல. மேபி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனை நம்ம ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுக்கலாம். அந்த கட்சி கண்டிப்பாக டிஎம்கே இல்லை. ஏன்னா எங்களுடைய எதிரியே அவங்க தான் சொல்லிட்டாங்க. ஐடியாலஜிக்கல் எனிமி பிஜேபி நாங்க. ஆனால் இன்னைக்கு பிஜேபியுடைய கூட்டு சப்போர்ட்டு தேவைப்படுது. அதனால விஜய் வந்து மாறி அவருடைய டிசிஷனை மாற்றிக்கொண்டு ஏடிஎம்கே பிஜேபி அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள சேருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அண்ணாமலை அவர்கள் இப்ப சமீபத்துல டெல்லி சென்று வந்திருந்தாரு. அமித்ஷாவை சந்திச்சதான் தகவலாம் வந்துச்சு. அதோட பின்னணி வந்துட்டு ரகசியமாக பார்க்கப்படுகிறதே, உங்களோட கருத்து என்ன சார்?
அண்ணாமலை இப்போ ரீசெண்டாக I think second of October நினைக்கிறேன், சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து டெல்லிக்கு போனார். சனிக்கிழமை டெல்லிக்கு போயிட்டு அவருக்கு வந்து அங்கே சீனியர் லீடர்ஸ் அவங்களோட பேசணும் அப்படின்ட்டு போனார். அவர் ஒரு அப்பாயின்மெண்ட்டு பிஎம்ஓடையும் கேட்டிருந்தார். இப்போ என்ன ஒரு அன்அஃபிஷியலி, அதாவது அன்கன்ஃபர்ம்டு ரிப்போர்ட்ஸ், ஆமாம் பிஎம்மும் அமித்ஷாவும் இவரை மீட் பண்ணுறதுக்கு ஒத்துக்கொண்டு விட்டார்கள், அதுக்காக தான் இவர் போனார். ரெண்டாம் தேதி கிளம்பின போனார், பார்த்தார். அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் வெளியில் வரலை. ஆனால் இவர் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து பேசுறதுக்கு போனார் அப்படின்னு. அதில் மெயினாக இவர் அண்ணாமலை போனது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டு நிலவரம் இன்னைக்கு அந்த கரூர் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் என்ன நடந்தது அந்த நிலவரத்தை பற்றி அவங்களுக்கு அப்டேட் பண்ணி விஜய்க்கும் தமிழக வெற்றி கழகம் அவருக்கும் இப்போ ஒரு சப்போர்ட் தேவைப்படுறது. அவருடைய மனநிலையும் இப்போ முந்தி இருந்தா மாதிரி தனியாக நான் நிற்க போகிறேன், உங்களுக்கு வேணும்னா என் பின்னாடி வாங்க அப்படின்னு கட்சிகள் சொன்ன இதெல்லாம் அந்த நிலைமை இன்னைக்கு தமிழ்நாட்டில் மாறிவிட்டது. அதனால விஜயை நம்ம நம்ம கூட்டணிக்குள்ள என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறதுல விஜய் பேச பேச அவங்களோட பேசியிருப்பாங்க அப்படின்னு ஒரு இது. ரெண்டாவது, இதே இது பிஜேபி கூட்டணிக்குள்ள தமிழக வெற்றி கழகத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக அவங்களுக்கு சப்போர்ட்டாக நயினார் நாகேந்திரனும் போலீஸ் அவங்களை கொஸ்டின் பண்ணி தமிழக அரசாங்கத்தை கொஸ்டின் பண்ணி அவர் கேட்டிருக்கார். என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, என்ன பர்பஸ்க்காக அந்த பர்டிகுலர் இதில் கரண்ட் பவரை சுவிட்ச் ஆஃப் பண்ணிங்க, இது ஒரு கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின், விஜய்க்கு ஒரு மூணே மூணு லொக்கேஷன், அவர் கேட்ட லொக்கேஷன்லாம் கொடுக்காம மூணே மூணு லொக்கேஷனை கொடுத்து இதில் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னு ஏன் சொன்னீங்க? மூன்றாவது, கட்டுக்கடங்காத கூட்டம்லாம் இருக்கிறச்ச அதை கண்ட்ரோல் பண்ண தவறி விட்டீர்கள். நாலாவது, என்ன பர்பஸ்க்காக திடீர்னு அந்த இடத்துல சிஎம் போனார், சிஎம் வந்து பார்த்தார் அப்படின்னு ஒரு கேள்வி. ஐந்தாவது, பொதுவாகவே நைட்டில் வந்து போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ண மாட்டாங்க, என்ன அவசர கதியில் எதுக்காக போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணீங்க, இதெல்லாம் ஒரு சந்தேகத்தை கிளப்புகிறது அப்படிங்கிற தோரணையில் நயினார் நாகேந்திரன் பேசியிருக்கார். ஸோ பிஜேபி தமிழ் மாநிலமும் கூடிய வரைக்கும் அண்ணாமலையுடைய கருத்தை தான் அவங்க பிர பிரதிபலிக்கிறாங்க. அதாவது விஜயை நம்ம கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும், ஏன்னா இவங்களுடைய நோக்கமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டிஎம்கேவை கவுக்கணும் அப்படின்ட்டு, தோற்கடிக்கணும்னு. ஆனால் இன்னி தேதிக்கு பார்த்தீங்கன்னா டிஎம்கே கூட்டணி தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அந்த கூட்டணியில் ஒரு சலசலப்பும் இன்னி வரைக்கும் இல்லை. அவங்க இருந்த அவங்க வந்து இந்த கூட்டணி வச்சுக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் forty three point five percentage of votes இந்த கூட்டணி வச்சுட்டு அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
அதனால் டிஎம்கே கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த ஸ்ட்ராங்காக இருக்க கூட்டணியை நம்ம எதிர்நோக்கி வரணும், ஜெயிக்கணும் அப்படின்னா விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் என்டிஏவோட சேர்ந்தா என்டிஏ கூட்டணி ஸ்ட்ராங்காக அமையும். இதையும் தாண்டி அண்ணாமலை மனசில் சில அந்த தமிழக பிஜேபிக்குள்ள உட்கட்சி பூசல்கள் அதெல்லாம் இருக்குது அப்படின்னு வெளியில் பரவலாக பேசப்பட்டது. அண்ணாமலையை ஓரம் கட்டுகிறாள் அப்படி இப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி சில இம்பார்ட்டன்ட் மீட்டிங்க்கு அண்ணாமலைக்கு இவங்க இன்விடேஷனும் கொடுக்கவில்லை, கூப்பிடவில்லை. பொதுவாக நிர்மலா சீதாராமன் அவர்களை கலந்து கொண்ட ஒரு மாதம் முன்னாடி அதில் இவரை கூப்பிடல. அதனால் அண்ணாமலையும் ஒரு வாரமாக ஒதுங்கி விட்டார். அப்புறம் நான் டைரி இது பண்ண போகிறேன், ஃபார்ம் பண்ண பண்ண இது பண்ண போகிறேன். அந்த பெரிய ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டு வாங்கினார். அந்த லேண்டில் பெரிய ஒரு கண்ட்ரோவர்சி. சும்மாவது இவங்க எண்பது கோடி எண்பத்தஞ்சு கோடி மதிப்பில் அப்படி இப்படி எதிர்கட்சியை கிளப்பி விட்டு அதில் வந்து அரசல் புரசலாக இல்லை பிஜேபி இவங்களும் கொஞ்சம் இதில் கிளப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு பேச்சு ஒன்று. அது எனக்கு தெரிஞ்சு பிஜேபியில் யாரும் அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அரசியலும் வரைச்ச கிளப்பி விடுறாங்க இஷ்டத்துக்கு இந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்குறச்ச அதனால தான் லாஸ்ட் டைம் வந்து பிஎல் சந்தோஷ் அந்த மேலிடத்தில் வந்து தேர்தல் பொறுப்பாளராக இருக்கவர், அவர் வந்து அண்ணாமலையை பார்த்து அவர்கிட்ட பேசி அவரை சமாதானப்படுத்தி ஒரு இதுக்கு அழைச்சிட்டு வந்தார் மீட்டிங்க்கு. இப்போ அண்ணாமலையை போகிறச்ச பிஎல் சந்தோஷம் அங்கே போய் பார்க்க போகிறார். ஸோ இந்த உட்கட்சி பூசெல்லாம் இருக்கிறச்ச எனக்கு என்ன சங்கடம், என்ன பர்சனலாக எனக்கு என்ன ப்ராப்ளம், என்ன சங்கடம், அதையும் ஓப்பனாக சொல்ல போகிறார். சொல்லிட்டு எந்த அளவுக்கு நீங்கள் பேனல் ஹெட்டில் இருக்க பிஎம் ஆட்டும் அமித்ஷா, நட்டா இவங்க எப்படி தமிழ்நாடு யூனிட்டுக்குள்ளே இருக்கிற எனக்கு இருக்கிற constraints, limitation or rather misunderstanding between us, இது எப்படி நீங்கள் இது சால்வ் பண்ண போகிறீங்க, இதை பற்றியும் பேசியிருக்கலாம்.
ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய ஜாதி பேரெல்லாம் நீக்க சொல்லி தமிழக அரசு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இதற்கு வந்துட்டு ஒரு கண்டனமும் வந்துட்டு இருக்கு. பலருடைய பெயர் வந்துட்டு வைக்க சூட்டுவதற்கான அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போ தான் அவங்க இந்த அரசாணை விட்டுருக்காங்க. அந்த அரச கெசட் நோட்டிஃபிகேஷன். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, இதில் லோக்கல் பாடிஸ்க்கெல்லாம் இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்தந்த road, local bodies, road, street names, then bus stand, market, நீர்நிலைகள், இதெல்லாம் வில்லேஜ் பஞ்சாயத்து எல்லாமே இவங்க என்ன சொல்கிறாங்க, கேஸ்ட் பேஸ்ட் நேம் எதெல்லாம் இருக்கோ, ஜாதி பெயர், இதெல்லாத்தையும் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். ஐடென்டிஃபை பண்ணி அதை கம்ப்ளீட்டாக இது பண்ணுறதுக்கு ரிமூவ் பண்ணி அதுக்கு வேறு பேர், தேசிய தலைவர்கள், சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள், இல்லை பெரிய பெரிய ஸ்காலர்ஸ் படித்தவர்கள், இவங்க பேரெல்லாம் விற்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு இவங்க சொல்லி இது பண்ணிருக்காங்க. இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டே எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் பொழுது அந்த சமயத்துலேயும் இந்த மாதிரி கெசட் நோட்டிஃபிகேஷன் எல்லா ஸ்ட்ரீட் நேமையும் எடுக்கணும் நாங்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஜிஎன் செட்டி ரோடு அதெல்லாம் இருந்தெல்லாம் வெறும் ஜிஎன் ரோடு, இந்த ரோடு, சிலர் வெறும் வீராசாமி ரோடு அப்படி இருக்கும். அதில் செட்டியார், முதலியார் அதெல்லாம் எல்லாத்தையும் அப்பயே எடுத்திருந்தாங்க. இருந்தாலும் அது ஃபுல் ஃப்ளெஜடாக அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு கெசட் நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. நிறைய இடத்துல அந்த பேரெல்லாம் இன்னும் இருந்தது. இதையெல்லாம் கலருக்கு இப்போது இவ்வளவு வருடம் கழித்து, நாற்பத்தி ஏழு வருடம் ஆயிடுத்தா, நாற்பத்தேழு வருடம் கழித்து தமிழக அரசாங்கம் இந்த அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. ஓகே, ஒரு விதத்தில் நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்னா ஜாதி பெயர்லாம் சார், ஜாதி இருக்கக்கூடாது, இது இருக்கக்கூடாது, மத இது இருக்கக்கூடாது, அதையெல்லாம் ஃபுல்லாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோங்க. ஸோ இதையும் தவிர அவங்க என்ன சொல்கிறாங்க, மெயினாக காலனி அப்படிங்கிற பேர் இருக்கக்கூடாது அப்படின்னு இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் அவங்களுடைய நோட்டிஃபிகேஷன் இதில் சஜஸ்ட் பண்ணுறாங்க. காலனி அப்படிங்கிறது பிரிட்டிஷ் ச அரசாங்க பீரியடில் ஒரு ஆப்ரேஷன், ஜாதி அந்த இந்த ஜாதி இருந்தவங்களை ஒரு ஆப்ரேஷன் ஆப்ரேஷனாக அதாவது அதிகாரம் இது பண்ணுறது அந்த அந்த இவங்க மேலே, கீழ் ஜாதி வர்க்கத்தின் மேலே. அதனால் கா சில இடத்துல காலனின்னு குறிப்பிடுவாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சில ரூரல் ஏரியாலாம் போனீங்கன்னு வச்சு, இல்லை சார் அது வந்து காலனி ஏரியாம்பாங்க, அதை நீக்கணும் அந்த பேரை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தவிர இவங்க என்ன சொல்லிருக்காங்க, இந்த லோக்கல் அத்தாரிட்டிஸ் சார் எல்லாருமே அந்த வில்லேஜ் பஞ்சாயத்து முனிசிபாலிட்டி எல்லாருமே என்ன பண்ணுங்க, நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணும்பொழுது முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்ட்ரீட் நேமு, தெரு இது, தென் சந்து இது, தென் பஸ் ஸ்டாண்டு, மார்க்கெட்டு, நீர்நிலைகள், இது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்களும் பாருங்கள். அதே சமயத்தில் லோக்கல் பீப்புள் அவங்கள இன்வால்வ் பண்ணுங்கள். அவங்கள இன்வால்வ் பண்ணி என்னென்ன பேரை மாற்றலாம், இந்த நேம் இருக்க இதை மாற்றிடலாமா, அந்த தெரு பேர் இப்படி இருக்க இதை மாற்றிடலாமா, இந்த ஜாதி பேர்லாம் எடுத்துருவோம், அப்போ வேறு என்ன பேர் வைக்கலாம் என்ன அப்படிங்கிறத பப்ளிக்கோட நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு டைம்லைன் கொடுத்துருக்காங்க. அந்த டைம்லைன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அக்டோபர் பதினாலாம் தேதி வர அக்டோபர் பதினாலாம் தேதி இவங்க லோக்கல் பாடிஸ் என்ன பண்ணணும், என்னென்ன இதில் கேஸ்ட் பேஸ்ட் நேம் இருக்குது அதெல்லாம் ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணணும். இதுதான் டைம்லைன். அக்டோபர் பதினாலு. அக்டோபர் பதினேழு பார்த்தீங்கன்னா பப்ளிக்கோட கன்சல்டேஷன் முடிச்சுட்டு அவங்கக்கிட்ட இருந்து சஜஷன்ஸ்லாம் ரிசீவ் பண்ணிருக்கணும். என்னென்ன ஸ்ட்ரீட்டு, என்னென்ன பேர் மாற்றணும், எப்படி மாற்றணும், ஈவன் அவங்களே கூட சில பேர் கொடுக்கலாம் அப்படின்னு அக்டோபர் பதினேழு. தென் அக்டோபர் இருபத்தி நாலு இந்த எல்லாத்தையுமே இவங்க என்ன பண்ணுவாங்க, இது எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணி தமிழக அரசாங்கம் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி கெசட்டில் நோட்டிஃபை பண்ணுவாங்க. இந்த மாதிரி நேம்ஸ் எல்லாம் இந்த லொக்காலிட்டி, இந்த பஞ்சாயத்து, இந்த ஊர், இது இது எல்லாத்துலேருந்து இந்த மாதிரிலாம் வந்திருக்கு, இதையெல்லாம் மாற்ற போகிறோம் அப்படின்னு. தென் நவம்பர் பதினாலாம் தேதி எல்லா டிபார்ட்மெண்ட் ஹெட்டும் அக்டோபர் இருபத்தி நாலு கெசட் நோட்டிஃபிகேஷன், நவம்பர் பதினாலு எல்லா டிபார்ட்மெண்ட் ஹெட்டும் அவங்களுடைய ரெக்கமெண்டேஷனை தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு அனுப்பணும். தென் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி இந்த புது பெயர், இந்த ஸ்ட்ரீட் அதுக்கெல்லாம் புது பெயரை கம்ப்ளீட்டாக தீர்மானம் பண்ணி அரசாங்கம் ஆணை வெளியிடும். இதுதான் இவங்க நோட்டிஃபிகேஷன். இது வந்து கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒன்று. இதை முடிந்தால் வச்சுங்க நல்லாவே இருக்கும். ஆனால் இதில் மட்டும் பண்ணால் போகாதுங்க. நோட்டிஃபிகேஷன் வரும்பொழுது பர்த் சர்டிஃபிகேட்லலாம் கேஸ்ட் நேம் போடுறீங்க, ஸ்கூலில் education இதுக்கெல்லாம் கேஸ்ட் நேம் போடுறீங்க. ஜாபுக்கு போகிற வரைக்கும் கேஸ்ட் நேம் தான். அது எதுக்கு எதுக்காகனா கேஸ்ட் பேஸ்ட் கோட்டா இருக்குது, அவங்களெல்லாம் மேலே கொண்டு வரணும், அதுக்காக இருக்குது. ஸோ அப்போ அந்த கேஸ்ட் இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி இருக்கிறச்ச ஸ்ட்ரீட்டில் இதெல்லாம் மட்டும் கேஸ்ட் ரிமூவ் பண்ணிட்டால் இது எந்த விதத்தில் பர்பஸை சர்வ் ஆகும்? இதை மக்கள் கேட்பாங்க. அதுக்கும் அரசாங்கம் கிளியர் கட்டாக ஒரு பதில் சொல்லணும்.
இப்போ சினிமா துறையை சார்ந்த dulkarsalmon வீட்டிலாம் வந்துட்டு இந்த சோதனைன்னு நடைபெற்றுச்சு, அமலாக்கத்துறை சோதனை. இதோட பின்னணி என்ன சார்? சினிமா துறையில தொடர்ச்சியாக இது போல சோதனை நடைபெற காரணம் என்ன?
ஸோ இந்த dulkarsalmon அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அவர் அவர் வீட்டில் ஒருத்தர் பிருத்விராஜ் அவருடைய வீடு மலையாள ஆக்டர்ஸ், அப்புறம் இன்னொருத்தர் வீடு, இவங்க எல்லாத்துலேயும் வந்து ED ரெய்டு பண்ணிருக்காங்க. அதை தவிர சிபிஐ இவங்களும் உள்ளே வந்திருக்காங்க. இவங்க எல்லாமே ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்ஸை ஃபோர்ஜ் பண்ணி, டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் அவங்களுடைய சீல் ஃபோர்ஜ் பண்ணி, எம்பசி அவங்களுடைய சீலை ஃபோர்ஜ் பண்ணி ஒரு முப்பத்தாறு முப்பத்தி ஏழு வெளிநாட்டு கார்களை நேபாள் பூட்டான் வழியாக யூஸ் பண்ண car, but high end car, Rolls Royce அந்த மாதிரி high end car okay use பண்ண காரை இவங்க உள்ளே இம்போர்ட் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி இம்போர்ட் பண்ணதில் இவங்க மேலே இடியெல்லாம் வந்து ரைட் பண்ணாங்க. இதோட நிற்கல இந்த ED ரெய்டு. இதையும் தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க சொல்கிறது வந்து ஹவாலா டிரான்சாக்ஷன் இருக்கா, எந்த அளவுக்கு மணி லாண்ட்ரிங் என்னெல்லாம் இருக்குது, இவங்க எந்த மாதிரி பணத்தை இலிசிட் அந்த லிக்கர் இது அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிருக்காங்களா, இதில் ஹை அண்டு காரு இது பண்ண மட்டும் இல்லாமல் இது எல்லாத்துலேயுமே அதாவது எந்த அளவுக்கு வெளிநாட்டுக்கு பணம் ஹவாலா டிரான்சாக்ஷன் மூலம் போயிருக்கு, எந்த அளவுக்கு வெளிநாட்டுக்கு இலிசிட்டாக அதாவது நேர்மையான வழியில் இது பண்ணாத அந்த மாதிரி பணம் எந்த அளவுக்கு சம்பாதிச்சு, அந்த மாதிரி சம்பாதிச்சுன்னு வச்சுங்க ப்ராப்பராக வரி கட்டுறதெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி பணமெல்லாம் திரும்பி வெளிநாட்டுக்கு போய்விட்டு வெளிநாட்டிலேருந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி திரும்பி இந்தியாவுக்குள்ளே வரும். ஸோ அந்த மாதிரி வரும்பொழுது இதை டைரெக்டாக வெளிநாட்டிலேருந்து வர பணம் அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரிலாம் இவங்க பண்ணிருக்காங்களா? So prevention of money laundering act இதெல்லாம் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிறதுல அந்த அளவுக்கு ஒரு சோதனை நடந்திருக்கு. இதில் மெயினாக dulkarsalmon இவர் வந்து மலையாளத்தில் மம்முட்டி ஒரு பெரிய பிரபலமான நடிகர் இருந்தார், அவருடைய சன் இவர். அவர் வந்து இந்த இதில் இன்வால்வ், அவருக்கு சுற்றி இது வந்திருக்கு. அவரை தான் அவரையும் மற்ற இவங்க மலையாள நடிகர்கள் ஃபேஸ் பண்ணி அவங்கள ED இவங்க ரைட் பண்ணுறாங்க. இதுதான் மெயின் ரீசன். அதனால் இது எப்படி வரும்? அதனால் திரும்பி திரும்பி நீங்கள் சொன்னீங்க ஆக்டர்ஸை சுற்றியே வருது, நீங்கள் அதை நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த டாஸ்மாக் ஸ்கேம் கீழே வரும்பொழுது ஒரு producer, I forgot his name, Akash, yes yes yes, அதனால் அவரையும் குறி வச்சு நீங்கள் சொல்கிறீங்களான்னு நினைக்கிறேன்.
Akash Bhaskaran.
அதனால் சினிமா துறையில் இந்த தேதிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அந்த அளவுக்கு பணம்ங்க கோடி கணக்கில் ஒரு படம் எடுக்கிறீங்க அப்படின்னா முந்தியெல்லாம் நாலு கோடி அஞ்சு கோடியெல்லாம் போக போய் இப்போ ஒரு ஆக்டருக்கு பிரபலமான நடிகர்களுக்கு பணம் கொடுக்கறதே பெரிய பெரிய ஆக்டர்ஸ், நான் நேமெல்லாம் சொல்ல விரும்பலை, பார்த்தீங்கன்னு வச்சுங்க இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடி ஆக்டருக்கு மட்டுமே பணம் கொடுக்குற மாதிரி ஆகிடும். இதையும் தவிர ஒரு பர்டிகுலர் ஏரியாவுடைய ரைட்ஸு, டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸு இந்த மாதிரி ஆகிடும். அதையும் தாண்டி ரெண்டாவது லெவல் ஆக்டர்ஸ் நம்ம நாற்பது கோடி ஐம்பது கோடி அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறச்ச ஒரு படம் எடுக்கணும்னாலே குறைஞ்சது குறைந்த பட்ஜெட்டில் எழுபத்தஞ்சி எண்பது கோடி ஆயிடுது. ஸோ ஒரு அஞ்சு படம் சேர்ந்து எடுக்கிறேன்னா முந்நூறு நானூறு கோடி. எங்கேருந்து பணம் வருது, யார் மூலம் பணம் வருது, அந்த அவங்களுடைய அக்கௌண்ட்டெல்லாம் எடுத்து வச்சு பார்க்குறாங்க. அந்த மாதிரி பார்க்கும்பொழுது இந்த மாதிரி இங்கே இங்கே இங்கேருந்து பணம் வந்திருக்கு, சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன, இது எல்லாத்தையும் தோண்டி தோண்டி பார்க்கும்பொழுது இவங்க ப்ராப்பராக அதுக்கு ரிப்ளை கன்வின்சிங்காக ரிப்ளை கொடுக்க முடியவில்லை என்றால் உடனே என்ன பண்ணுறாங்க, இடி உள்ளே வந்துடுறாங்க. இதுதான் நடக்கிறது. ஆனால் தான் இந்த கேஸில் dulkarsalmon முன்னாடியே சொன்னேன், இதுதான் காரணம்.
விசிகா தலைவர் thirumavalavan உடைய அரசியல் செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
thirumavalavan இப்போ ரீசெண்டாக கூட தமிழக வெற்றி கழகம் அதை வந்து பிஜேபி அவங்க சுற்றி வழக்கு இது பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்தார். அதை தவிர இந்த பிஜேபி இது வரேன் பாருங்களேன், நேற்று கூட முந்தானத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவருடைய கார் இது மேலே ஒரு மோட்டார் பைக் மோதித்து மோட்டார் பைக் மோதித்து அவர் ஒரு லாயராக என்னமோ அதை இவங்க விசிகே இவங்க இறங்கி அவங்க கார் தான் இதில் மோதினு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் மோட்டார் பைக் காரை இவங்க காரை மோதி விட்டார் அப்படின்னு அவரை அடித்து இது பண்ணிருக்காங்க விசிகே இவங்க. இதையும் பேப்பரில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா போலீஸ் வேடிக்கை பார்த்து கொண்டார்கள் அப்படின்னு. அந்த மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால் போலீஸ் பண்ண தவறு, ஓகேவா? அப்போ நீங்கள் விசிகே இறங்கி அடிப்பதற்கு உங்களுக்கு யார் ரைட்டு கொடுத்தாங்க சொல்லுங்கள்? எந்த ஒரு தைரியத்தில் நீங்கள் பண்ணுறீங்க? தவறு நடந்து விட்டதுங்க, அப்படியே பைக்காரனே வந்து மோதி விட்டாலும் ஏன் மோதி நீங்கள் இது பண்ணீங்க? போலீஸை கூப்பிடுங்க, அவர் மேலே கேஸை போடுங்க. இப்போ ரெண்டு குடிமகன் சண்டை போட்டு அடிச்சிட்டு இருந்தா போலீஸ் விட்டுருவீங்களா? அப்போ விசிகே இவங்க அடித்தாங்கன்னு பேப்பரில் போட்டிருக்கு. அப்போது விசிகே அவர்களுக்கு என்ன தைரியம்? அதாவது தமிழக அரசாங்கத்தோட அந்த கூட்டணியில் நாங்கள் இருக்கிறதுனால நமக்கு எந்த விதத்துலையும் பிரச்சனை வராது அப்படின்னு ஒரு தைரியமா அதுக்காக பண்ணுறீங்களா? இப்போ அடுத்ததுக்கு பிஜேபி இதுக்கு வரும். பிஜேபி இவங்க விஜயை சுற்றி வளர்க்க பார்க்கிறார்கள், அவங்க கூட்டணிக்குள்ளே கொண்டு வர பார்க்கிறார்கள் அப்படிங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பிஜேபிக்கு இருக்குது. ஆமாம், அன்கன்ஃபர்ம்டு ரிப்போர்ட்ஸ் அப்படி தான் வருது. விஜயும் எஸ் இந்த பக்கம் வரேன்னு இவங்களுக்கு ஒரு சிக்னல் கொடுத்த மாதிரி தான் எல்லாமே சொல்கிறாங்க. இன்னும் கன்ஃபர்ம்டு ரிப்போர்ட்ஸ் இல்லை. விஜய் இந்த பக்கம் வந்தால் பிஜேபி கூப்பிட்டாங்களா இல்லை ஏடிஎம்கே கூப்பிட்டாங்களா? தவறு இல்லை, அரசியல். அதனால் நீங்கள் உங்கள் கட்சியை ஸ்ட்ராங் கூட்டணியை ஸ்ட்ராங்காக வச்சுருக்கீங்க. அந்த மாதிரி அரசியலில் என்டிஏ எங்கள் கூட்டணியை ஸ்ட்ராங்காக வச்சுக்கணுங்கிறதுக்காக விஜயை கூப்பிடுறோம். முழுக்க முழுக்க அரசியல் தாங்க, ஒரு தவறும் இல்லை. ஏன்னா எல்லாருமே என்ன சொல்லுவீங்க, தேர்தலில் கூட்டணியை முடிச்சுட்டு தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் இல்லை இதில் எந்த கொள்கை கூட்டணியும் கிடையாது, தேர்தலுக்காக நாங்கள் கூட்டணி வைத்து கொண்டோம், தேர்தல் முடிந்து விட்டது, ரெண்டு பேரும் வெவ்வேறு திசையில் போகிறோன்னு சொல்லுவீங்க. இதையும் தாண்டி ஒருவேளை டிஎம்கே அவங்க ஒரு ஃபீலர் விட்றான்னு வச்சுங்க விஜய்க்கு. அப்போ விஜய் சரி பார்க்கலான்னு ஒரு அன்கன்ஃபர்ம் ரிப்போர்ட்ஸ் போச்சுன்னு வச்சுங்க. அப்போ என்ன சொல்லுவீங்க? அப்போ திமுக கழகம் கூப்பிடலாமா சொல்லுங்கள். அதனால் இது அரசியலாக தான் நான் பார்க்குறேன். அரசியல்னு வரும்பொழுது எலெக்ஷன் முடிகிற வரைக்கும், நேற்று வரைக்கும் விஜய் வரலைன்னார், இன்னைக்கு விஜயா வரேங்கிறார். அப்போது இந்த கூட்டணி நாங்கள் சேர்த்துக்க மாட்டேன் சொல்ல முடியுமா? நாளைக்கு விசிகே நான் கேட்குறேங்க, விசிகே வந்து நேற்று வரைக்கும் விஜய் தனியாக இருக்கும் பொழுது விஜய் கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு முப்பது சீட் கொடுக்குறேன், முப்பத்தஞ்சு கொடுக்குறேன், கூட்டணி ஆட்சி தான், இம்பார்ட்டன்ட் போர்ட்ஃபோலியோ கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் விசிகே நீங்கள் போகாமல் இருப்பீங்களா? இல்லை, கண்டிப்பாக போவீங்க. எந்த ஒரு அரசியல் கட்சி தாங்க யதார்த்தம். எந்த ஒரு அரசியல் கட்சியும் அவங்க கேடர்ஸை தங்க வச்சுக்கணும், அவங்களுடைய ரெண்டாவது கட்ட மூணாவது கட்ட தலைவர்களை தங்க வச்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தேர்தலில் வெற்றிங்கிறது முக்கியங்க. அந்த வெற்றி எப்படி கிடைக்கும்? எந்த கட்சி சார்? இன்னைக்கு பாருங்க, கொள்கை கூட்டணி அப்படின்றதுன்னு வச்சுங்க, ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஏன் சார் கூட்டணி? இப்போ ஒரு டிஎம்டிகே சொன்னாங்க, இன்னும் நாங்கள் கூட்டணியை முடிவு செய்யவில்லை. ஏங்க பிஎம்கே இன்னும் முடிவு செய்யவில்லை. That means ஒவ்வொரு கட்சியும் கொள்கை கூட்டணியில் இல்லை, நமக்கு என்ன ஆதாயம் இருக்கும் அந்த ஆதாயம் டைம் பார்க்குறாங்க. நவம்பர் டிசம்பர் ஜனவரியில் கூட்டணி முடிவாயிடும். அதுக்கேற்ற மாதிரி தான் ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் டிஎம்டிகே அவங்க ஜெனரல் பாடி மீட்டிங் வச்சுருக்காங்க. அந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே நாங்கள் அனௌன்ஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே டைம் பையிங் தாங்க. ஸோ எந்த கட்சியும் ஒரு கொள்கை, இந்த கொள்கை அடிப்படையில் நான் போக மாட்டேங்க, என்னைக்கும் நான் டிஎம்கேவோட தான் இருப்பேன், என்னைக்கும் நான் பிஜேபியோட தான் இருப்பேன் சொல்ல முடியுமா? முடியாது. காங்கிரஸ் கட்சியே கூட நாளைக்கு வெளியில் போகலாம். இந்த டிவிக்கே தனியாக இருக்கும்பொழுது ஒரு பேச்சு அடிபட்டது, காங்கிரஸ் கட்சி அவங்களோட போகிறதுக்கு பேசுகிறாங்கன்னு. அதுக்கேற்ற மாதிரி கரூர் இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் ராகுல் காந்தி விஜய் கூப்பிட்டு பேசியிருக்கார். ஆனால் என்ன பேசினார் என்ன விஜயம் சொல்லவில்லை, ராகுல் காந்தியும் சொல்லவில்லை. என்ன பேசினீங்க? இப்போ நீங்கள் கேட்டீங்க, அண்ணாமலை டெல்லிக்கு போகிறாரு, எதுக்காக போனார், என்ன பர்பஸ் தெரியாது. நம்ம பேசுறது எல்லாமே ஒரு யூகத்தின் அடிப்படை. இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, பின்னாடி. அதே மாதிரி ராகுல் காந்தி என்ன பேசினார் இன்னும் எந்த ஊடகமும் கேட்கவில்லை. என்ன பேசினார், எதுக்காக பேசினார்? ஒருவேளை விஜய் கட்சிக்காக ராகுல் காந்தி காங்கிரஸ் அங்கே மூவ் பண்ண போகிறாங்களா தெரியாது. இதை பற்றி யாரும் கேட்கவில்லை. இதுதான் என்னுடைய இது.
காசால் நடந்து வரக்கூடிய போர் தொடர்பாக இங்கே கம்யூனிஸ்ட் கட்சி நடத்திய போராட்டத்துல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு கண்டன குரலாம் எழுப்பியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
காசால மக்கள் அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க. ஓகேவா? நான் முஸ்லீம் அதெல்லாம் உள்ளே கொண்டு வரலைங்க. மக்கள் கஷ்டப்படுறாங்க. அங்கே ஹமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேல்லேருந்து கொண்டு போன அவங்கள ஹோஸ்டேஜஸாக லாஸ்ட் அக்டோபர் செப்டம்பர் அக்டோபர்லேருந்து இன்னும் வச்சுருக்காங்க.
சிலர் வெளில வந்தாச்சு, சிலர் இன்னும் இருக்காங்க. அந்த ஒரே காரணத்துக்காக இஸ்ரேலும் போட்டு காசால அடிச்சு இது பண்ணிருக்காங்க. அந்த அளவுக்கு மக்கள் துயரப்படுறாங்க. Innocent people, I am talking about innocent people காசால. ஓகே, அந்த இன்னோசன்ட் பீப்புள் பார்த்துருப்பீங்க டிவியில். ஓகே, குழந்தைங்க குழந்தைங்க அப்படி ஒரு பசி வேதனை, தங்கறதுக்கு இடம் இல்லை, உடுத்துறதுக்கு உடை இல்லை. ஓகே, அந்த சின்ன கஞ்சி பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு நம்ம வீட்டில் நம்ம ஏதாவது நம்ம உறவினர்கள் அது வர வேண்டாம் அந்த மாதிரி எதாவது பார்த்தேன்னு வச்சுங்க, மனசு கஷ்டப்படும். அந்த குழந்தைங்க அதை தூக்கிட்டு வந்து இவங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க பாத்திரத்தில். அதை வச்சுட்டு வயிறு பசி ஆறுமா ஆறாது தெரியவில்லை. பெண்கள் அந்த அளவுக்கு கஷ்டம், உடுத்த உடை இல்லை, இயற்கை உபாதைகள் கழிக்க இடம் இல்லை, மறைவிடம் இல்லை. அந்த அளவுக்கு வெயில், கொளுத்துற வெயில், எங்கே போவாங்க ஜனங்க? நான் அந்த ஐடியா, அந்த நோக்கத்தில் நான் பார்க்குறேன். கண்டிப்பாக என் மனசு, என் சப்போர்ட் அந்த பக்கத்தில் இருக்குங்க. ஹமாஸ் தீவிரவாதிகள் வெளியில் போங்க, உங்களால் தான் இத்தனை பிரச்சனையும், நீங்கள் வெளியில் போங்க. அங்கே இருக்கிற மக்கள் இன்னசென்ட் பீப்புள், பலஸ்டீனியன்ஸ், அவங்களுக்கு நான் ஆதரவு சொல்லுவாங்க கண்டிப்பாக. ஓகே, இந்திய அரசாங்கமும் பாலஸ்தீன் மக்களுக்கு எந்த விதத்தையும் சொல்லவில்லைங்க. ஓகேவா? அதனால் இப்போ ட்ரம்ப்பை சொல்லிட்டார், காசால போகிற நிறுத்துங்க சொன்னார், இஸ்ரேல் நிறுத்த போகிற இல்லை வேறு விஷயம். ஸோ கம்யூனிஸ்ட் அவங்களுக்காக குரல் கொடுத்தாங்க, முதலமைச்சர் அவங்களுக்காக குரல் கொடுத்தாங்க, தவறு இல்லை. ஏன்னா மனிதனுக்கு மனிதன் கொடுக்குற ஒரு குரல். நான் இந்த மதத்தெல்லாம் உள்ளே கொண்டு வர மாட்டேன், நானும் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறேன். அந்த காசா மக்களுக்கு அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, கண்டிப்பாக போரை நிறுத்த வேண்டும். அதே சமயத்தில் இந்த மனித நேயம் வரும்பொழுது எல்லா மதத்தில் கஷ்டப்படுறவங்களுக்கும் வரணும். காஷ்மீரில் அந்த அளவுக்கு இந்து பண்டிட் அடித்து கொலை பண்ணாங்க, இவங்க வெளியில் அனுப்பிச்சாங்க. இன்னி வரைக்கும் அந்த இவங்க காஷ்மீர் பண்டிட்டுங்க அவங்களுடைய இடத்துக்கு காஷ்மீரில் அவங்களோட ப்ராப்பர்ட்டி எல்லாமே இல்லை, அதை திரும்பி அவங்களுக்கு கொடுக்கவும் இல்லை. இந்த அரசாங்கம் வந்தும் இன்னும் கொடுக்கவில்லை. ஸோ அவங்களுக்காகவும் நான் குரல் கொடுப்பேன். ஸோ மறுபடியும் நான் சொல்கிறேன், மத சார்பில் பேசவில்லை, மனிதன் அந்த இதில் நான் பேசுகிறேன்.